ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. மாவட்ட வாரியாக உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 34,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி ஒரு 3 மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா 2 மாவட்டத்துக்கு Notification வந்திருக்கு. அதை பற்றி கம்ப்ளீட்டான Notification எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து மாவட்ட வாரியாக கொடுத்துட்ருக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா 2 மாவட்டத்துக்கு உங்களுக்கு வந்து வந்திருக்கு. கரூர் மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே வந்து உங்களுக்கு ஒரு 11 டைப்பில் வந்து உங்களுக்கு கரூர் மாவட்டத்தில் வந்து இருக்குது. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, மொபைல் நம்பர், உங்களோட அட்ரஸ்லேருந்து டேட் ஆஃப் பர்த், குவாலிஃபிகேஷன், உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அந்த அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. கரூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 300 ரூபாய் பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து வரும். 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 750 ரூபா பர் டேக்கு சேலரி வந்து இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா டிப்ளமோல வந்து நீங்கள் ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஃபார்மசிஸ்ட்லேயே வந்து ஹோமியோபதிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் டிப்ளமோல வந்து ஃபார்மசி ஹோமியோபதி இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா டிப்ளமோல வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 750 ரூபா சேலரி வந்து இருக்கும் பர் டேக்கு. அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் 60,000 ரூபாய் சேலரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் bachelor of medicine and bachelor of surgery வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 40 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஃபார்மசிஸ்ட் கேட்டகரியிலே சித்தா கேட்டகரிக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் 34,000 ரூபாய் சேலரி வரும். இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி வந்து பாருங்கள் BAMS வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் 23,000 ரூபாய் சேலரி வந்துருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஆடியோலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 20லேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் 17,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள், ஸோ அந்த டீஃப் அண்ட் ஹியரிங் ஹேண்டிகேப்க்கான இது கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் குவாலிஃபிகேஷன்லேருந்து உங்களுக்கு வந்து சேலரியிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஏஜ் லிமிட்லேருந்து எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ, விண்ணப்பிக்கும் பதவியின் பேர், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு இணைச்சிக்கோங்க. எல்லாமே ஜெராக்ஸில் வந்து சைன் பண்ணி இதை நீங்கள் இணைச்சிக்கோங்க.
எக்காரணத்தை கொண்டு நீங்கள் ஒரிஜினல்ஸ் வந்து அனுப்பக்கூடாது. நேர்காணல் போது தான் வந்து நீங்கள் அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நேரில் இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 23 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த சுகாதார மாவட்ட சுகாதார அலுவலர்னு கொடுத்து பாருங்கள். மாவட்ட நலவாழ்வு சங்கம், ஸோ சேலம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் வந்து நேரில் கூட கொடுக்கலாம். அதாவது ஸ்பீட் போஸ்டர்லாம் வந்து நீங்கள் நேரில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்குலாம் வந்து 16 வேகன்சி இருக்குது. 8th pass பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரேடியோகிராஃபருக்குலாம் வந்து பாருங்கள், பிஎஸ்சி ரேடியோகிராஃபி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 10,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 23 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 3 மந்த்ஸ் வந்து ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 12,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து பாருங்கள், ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 13,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கான குவாலிஃபிகேஷனும் இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான சேலரியிலேருந்து குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு 23 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 2 மாவட்டத்துக்கான Notification லிங்க்குமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.